தற்போது தமிழ்நாட்டிலே அதிகப்படியான பார்வையாளர்கள் கொண்டிருக்கக்கூடிய நமது முத்துசெல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய விளம்பரங்களை நீங்கள் இப்போது முன்பதிவு செய்து கொள்ளலாம். முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலிருந்தும் தினசரி ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் தினசரி பார்வையாளர்கள் உள்ளார்கள். நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்தாலும் இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். Double eight zero seven three nine five four two nine.
Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை வானிலை அறிக்கையாக பத்து மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. விரிவான வானிலை அறிக்கை இது. தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு மற்றும் தென் தமிழக பகுதிகளில் பரவலாக மழை என்பது பதிவாகி வருகிறது. தென் தமிழக பகுதிகளில் கடந்த மூன்று தினங்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகின்ற சூழ்நிலையில் அடுத்து வருகின்ற மூன்று தினங்களில் மழை தீவிரமடைய போகிறது. ஏற்கனவே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திடீர் மழை பதினெட்டு சென்டிமீட்டர் பத்தொன்பது சென்டிமீட்டர்ல வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனிமே வரக்கூடிய நாட்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் பத்தொன்பது சென்டிமீட்டர் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் அடுத்த மூன்று தினங்களில் மழைப்பொழிவு என்பது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து கடந்த நான்கு தினங்களாக தென் தமிழகத்தின் அநேக இடங்களிலும் மழை பதிவாகிறது. இந்த நிலையில் மேலும் வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்திலிருந்து எழுபத்தைந்து மணி நேரத்திற்கு தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலேயும், தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒவ்வொரு இடங்களில் பதினைந்துலேருந்து இருபது சென்டிமீட்டர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டங்களில் பதினைந்துலேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் மழை பதிவதற்கான வாய்ப்பு காணப்படுது. அதுக்கு பிறகு மீண்டும் இருபத்தி நான்காம் தேதியும் தூத்துக்குடி பகுதிகளில் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளையும் தூத்துக்குடியில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கையும், திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் அதே எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. அரபிக்கடல் பகுதிகளிலும் குமரிக்கடல் பகுதியிலும் தற்போது சுழற்சி நிலவி வருகிறது. இதனுடைய அமைப்பு கிழக்கு திசை காற்று தென் தென் தமிழகம் வழியாக பலமாக உள்நுழைகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் தென் தமிழக பகுதிகளிலும் மழை அடுத்த மூன்று தினங்களுக்கு பரவலாக பதிவாகக்கூடும். இதில் தென் தமிழகம் தென் கடலோர பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதே போன்று வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் அருகே, அதாவது தெற்கு மற்றும் தென்மேற்கு தென்கிழக்கு வங்கக்கடல் அருகே ஒரு புதிய காற்று சுழற்சி வருகின்ற பத்தொன்பது மற்றும் இரு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள உருவாகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி, இன்றிலிருந்து அதற்கான வாய்ப்புகள் உருவாகிவிட்டது. ஏற்கனவே தற்போதைக்கு சுழற்சி உருவாக ஆரம்பிச்சிருக்கு. மேலும் இந்த சுழற்சி என்பது படிப்படியாக மெல்ல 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 தீவிரம் அதிகரித்து வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகுதான் இதுக்கு அமைப்பு என்பதே கிடைக்கும். அது வரைக்கும் இது சாதாரண ஒரு கீழடுக்கு சுழற்சி அல்லது மேலடுக்கு சுழற்சியாகவே நிலை பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுது. எப்போ இது மா நிகழ்வாக மாறும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை. நிகழ்வாக மாறுகின்ற நாட்கள், அதாவது இது வந்து ஒரு தீவிர சுழற்சியாக வலுப்பெறக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்க வருகின்ற இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி லோ பிரஷராக வலுவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த லோ ப்ரெஷர் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வெல்மார்க் லோ ப்ரெஷர் டிப்ரெஷன் இந்த நிலையில வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுது. என்னுடைய கூற்று, என்னுடைய கணிப்பின் அடிப்படையில் ரெண்டு விஷயத்தை நான் உறுதியாக கூறுகிறேன். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்வு எந்த அளவுக்கு வலுவாக வருகிறதோ, எந்த அளவிற்கு வலுவடைகிறதோ அந்த அளவிற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒருவேளை புயலாக, தீவிர புயலாக வரும் பட்சத்தில் சென்னையிலேருந்து புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிகளை நோக்கி நகரும். அதுவே தீவிர புயலிருந்து சாதாரண புயலாக இருக்கும் பட்சத்தில் கடலூரில் இருந்து நாகப்பட்டினம் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் இதோடைய நக நிலை இருக்கிறது அப்படின்னாக்கா இது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ராமேஸ்வரம் முதல் நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் சின்னம் இந்த அமைப்பில் வந்தாக்க இலங்கையை கரையை கடந்து, இலங்கையுடைய திரிகோணமலையில கரையை கடந்து தென் தமிழகம் வழியாக இது நகரும் என எதிர்பார்க்கலாம். இதன் அமைப்பின் காரணமாக வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழக மாவட்டங்களில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ இதுதான் நம்ம ஐஎம்டி, இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இன்னும் ஒரு மேக்ஸிமம் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வெளியிடுவாங்க. இந்த நிகழ்வுகளை பொறுத்தவரையில ஒரே ஒரு விஷயம் தான், FENGAL சைக்ளோனை பொறுத்த வரைக்கும் யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. யாரும் இது வரைக்கும் ப்ரெடிக்டும் பண்ணலை. ஆக்சுவலி இது ஒரு சிஸ்டம் அப்படின்னா சிஸ்டம், சைக்ளோனிக் சிஸ்டம். இதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு வகையான கோட்பாடுகளை எடுத்துக்கிறேன். Sea surface temperature S S T. S S T முழுவதுமாக தென் தமிழகத்தின் மீது நல்ல சாதகமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கிறது எஸ்எஸ்டி. அப்படிங்கிற பட்சத்தில் எஸ்எஸ்டி நல்ல அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால வெப்பநிலை எஸ்எஸ்டி எங்கே அதிகமாக இருக்கோ அங்குதான் நிகழ்வுகள் வரும். இப்போ நம்ம உதாரணமாக கஜா சைக்ளோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வங்கதேசம் அருகே, அதாவது போர்ட்பிளர் அருகே உருவாகி கிட்டத்தட்ட அது மெல்ல மெல்ல தீவிரமடைந்து தீவிரமடைந்து அது வடக்கு வடமேற்கை நோக்கி நகர வேண்டிய நிகழ்வு நாகப்பட்டினம் வேதாரண்யத்தில் வந்து கரையை கடந்து சுமார் ஒரு ஐநூற்றம்பதுலேருந்து எண்ணூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வடமேற்கு திசையிலிருந்து நகர்ந்து தெற்கே வந்து கரையை கடந்தது. அதே போன்றுதான் தற்போதைக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. நிகழ்வு அதிகபட்ச வாய்ப்புகள் தென் தமிழகத்தை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலவரப்படி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் இந்த நிகழ்வு எங்கு கரையை கடந்தாலும் நான் ஆக்சுவலி ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இது வலுவான நிகழ்வு அப்படி இருக்கிறதுனால இது எங்கு கரையை கடந்தாலும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் அதிகமான மழையை பெறும். இப்போ உதாரணமாக நாகப்பட்டினம் பகுதிகளில் மழை மழை தொடங்குகிறது அல்லது நாகப்பட்டினம் அருகே நிகழ்வு இருக்குன்னா அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதிகளெல்லாம் இருபதுலேருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை கொடுக்கும். அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் வரும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடு எங்குமே கனமுதல் மிக கனமழை கொடுக்கும். இதில் டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழக பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள், ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் ஒரு முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே மிகாமல் மழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி பகுதியிலும் ஒரு முப்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்க முடியும். ஸோ சிஸ்டம் எங்கே வரப்போகிறது, அதற்கு வடக்கு எந்த பகுதியில் இருக்கிறதோ அங்கே நல்லா ரெயின்ஃபால் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். ஸோ இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு பிறகும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிகழ்வுகள் வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு சிஸ்டம் முடிவடைஞ்சு தற்போதைக்கு அடுத்த ஒரு நிகழ்வு ஃபார்ம் ஆக போகுது. இந்த நிகழ்வு தான் ஒரு அமைப்பு தீவிரமான தென்சீன கடல் பகுதியில் இந்த சைபீரியன் ஹை ப்ரெஷர்லேருந்து வரக்கூடிய ஈஸ்டர்லிஸ் இப்போ வரைக்கும் நல்லா ஈஸ்டர்லிஸ் வந்துகிட்டு இருக்கா. இந்த ஈஸ்டர்லிஸை மேலும் பலப்படுத்துகிற விதமாக சிஸ்டம் வரும். அந்த சிஸ்டம் மேலும் ஈஸ்டர்லிஸை பலப்படுத்தும் போது இங்கே Rossbeigh wave and Kelvin waves எல்லாம் ஆல்ரெடி இருக்கும். இந்த சிஸ்டம் உருவாக்கி விட்டதெல்லாம் இருக்கும். இந்த சிஸ்டத்துக்கு பிறகு அடுத்த ஒரு சிஸ்டம் உருவாகிறதுக்கான வழிவகைகள் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் டிசம்பர் முதல் வாரத்தில் புதிய காற்று சுழற்சி சுமத்ரா அருகே உருவாகி அதுவும் ஒரு புயல் சின்னமாக வலுவடைந்து தென் தமிழகத்தை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லா நிகழ்வுமே தென் தமிழகம் நோக்கி தான் வருமா, இல்லை இது இந்த FENGAL சைக்ளோன் உறுதியாக கணிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கணிக்கலாம். நாட்கள் இன்னும் அந்த நிகழ்வு உருவாகவே இல்லை. நல்லா எல்லாரும் புரு புரிஞ்சுக்கோங்க, அந்த நிகழ்வு இன்னும் உருவாகலை. இப்போது வரைக்கும் அது சாதாரண சர்க்குலேஷன் கீழடுக்கு சுழற்சி சுமத்ரா அருகே இருக்கிறது. அந்த கீழடுக்கு சுழற்சி தான் வலுப்பெற்ற நிலையில காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறப்போகிறது. அது மேக்சிமம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துலேருந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் மணி நேரங்கள் நகர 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 நம்ம வந்து அப்டேட்ஸும் நம்ம தீவிரப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கு தென் தமிழக பகுதிகளில் நல்ல ரெயின் இருக்கான வாய்ப்பு இருக்குது. நான் இப்போயும் அதை தான் சொல்கிறேன். இந்த சிஸ்டம் எங்கே கரையை கடந்தாலும் ஒரு நல்ல சென்டிமீட்டர் தேர்ட்டி சென்டிமீட்டர்லேருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் கன்ஃபார்மாக வரும். சில இடங்களில் கன்ஃபார்ம் அதை ஐடென்டிஃபை இன்ன வரைக்கும் என்னோடய ஃபோர்காஸ்ட்டில் ஒரு ரிசர்ச் பண்ணுறேன்னா அதை சர்வ சாதாரணமாக மற்றவங்கள மாதிரி பண்ண மாட்டேன். குறிப்பிட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் உண்மையை உடைச்சது சொல்கிறதுல நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட்டு. இப்போ ஐம்பது சென்டிமீட்டர் சொல்லியிருக்கோம், சைக்ளோனாக வரும்னா சைக்ளோனாக வரதான் போகுது. ஐம்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் தான் இருக்குது. இப்போ வந்து வட இந்திய பகுதியில் ஒரு சாதகமற்ற நிலை காணப்படுது. அதன் அடிப்படையில் நிகழ்வு தென் தமிழகத்தை நோக்கி வரும்னு எதிர்பார்க்குறோம். ஆனாலும் மழைப்பொழிவுகள் மழை அளவுகள் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது மன்னார் வளைகுடால வந்தாலும் தென் தமிழகத்தின் மீது வந்தாலும் சென்னையிலும் அதீத கனமழை பதிவாகும். ஏன்னா ஈஸ்டர்லிஸ் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ஈஸ்டர்லிஸ் எப்பயுமே ஒரு பகுதியில் ஃபேவரபுளாக இருக்குன்னா அங்கே ஹெவி ஸ்பெல்ஸ் ஹெவி பேண்ட்ஸ் வந்து கிரியேட் ஆகும். சிஸ்டத்துக்கு மதிப்பு எப்பயுமே கிடையாது. சிஸ்டம் எப்படி வந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சிஸ்டத்துக்கு ஆன்டி கிளாக் வைஸ் விண்டு சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதன் அடிப்படையில் அந்த பேண்ட்ஸ் கரெக்டாக கன்வெக்ட் ஆகுதுன்றதை நம்ம பார்ப்போம். அதன் அடிப்படையில் இந்த சிஸ்டத்தில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆக்சுவலி எல்லாமே சரிக்கு சமமாக இருக்குது, எந்த ஒரு இஷ்யூ இல்லை. நெக்ஸ்ட் வரக்கூடிய சிஸ்டத்துக்கும் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. அதுக்கு பிறகும் இரண்டு நிகழ்வுகள் வலுவாக வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ பர்டிகுலர் இந்த டிசம்பர் மந்த் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஃபேவரபுளாக இருக்கும். ஈவன் தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் சவுத்தன் தமிழ்நாடுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். டிசம்பருக்கு எண்ட்லேயும் நல்ல ரெயின் இருக்குது. ஜனவரி ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்லேயும் நல்ல ரெயின் இருக்குது. கண்டினியூஸஸ் இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.